இன்று கல்கிஸ நீதிமன்றத்திலே தன்னுடைய நட்பேருக்கு கலங்கம் ஏற்படுத்தும் வகையாக நான் ஒரு அறிக்கை கொடுத்ததாக சொல்லி புல்யான் இல்லாவிட்டர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களால் மான நஷ்ட கோ மான நஷ்டம் கோரி தாக்கல் செய்த வழக்கு எடுக்கப்பட்டது அந்த வழக்கு எதிர்வரும் எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு புதிய திகதி அறிவிக்கப்பட்டிருக்கு கடந்த அமர்வின் பொழுது புல்யான் அவர்கள் வராத காரணத்தினால் ஐம்பதாயிரம் தண்ட பணம் நான் இன்று சட்டதரணி இந்த பே ஒரு உண்மையிலே இந்த வழக்கு எனக்கு எதிராக போடப்பட்டதுக்கான காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பினுடைய நாலாவது பூர்த்தியை முன்னிட்டு நீதி கோரி நாங்கள் மட்டக்களப்பிலே ஒரு செய்த ஒரு நிகழ்வு ஒன்றிலே அசாத் மௌலான் என்ற நபர் ஐநாவுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார் என்றும் அதிலே புல்லியான் அவர்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும் கூறப்பட்டிருக்கிறது அப்போ அவ்வாறு சொல்லப்பட்டது இருந்தால் புல்லியான் அவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்டவர் என்று நான் சொன்னதை வைத்து தான் எனக்கு வழக்கு தொடரப்பட்டிருந்தது ஆனால் தற்பொழுது நாட்டிலே பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஒரு ஒரு அறிக்கையை விட்டிருந்தார் புள்ளியான் அவர்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கின்றதை சொல்லியிருந்தார் அந்த வகையிலே இந்த விடயம் மிகவும் விரைவாக விசாரிக்கப்பட வேண்டும் நேற்றைய தினம் ஏப்ரல் இருபத்தி தேதி ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்து ஆறு வருடங்கள் பூர்த்தியான நிலையிலே அதுக்கு பிரதான சூத்திரதாரிகள் யார் என்றதை அறிவிக்கிறதாக ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட நேற்றைய தினம் வரைக்கும் புல்லியானை கை செய்கிறதை தாண்டி வேறு எதுவும் நடக்கவில்லை அசாத் அந்த வாக்குமூலத்திலே வைத்து தான் புள்ளியானை கைது செய்திருக்கிறார்களா இருந்தால் அவர் இன்னும் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார் குறிப்பாக முன்னாள் நீதி அமைச்சரை பெட்டி பல குற்றச்சாட்டில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது பசில் ராஜபக்சவரை எப்படி நீதித்துறையை தலையிட்டார் என்று குற்றச்சாட்டில் முன்வைக்கப்பட்டது சட்டமா அதிபர் தினக்களுக்கு எதிராக முன் முறைப்பாடு அதாவது குற்ற குற்றம் சுமத்தப்படுகின்றது இந்த விடயங்களையும் ஆராய வேண்டும் அதே போலதான் பாராளுமன்றத்திலே நான் பேசிய ஒரு உரை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இப்போ சமூக வலைதளங்களூடாக தெற்கிலே வேகமாக பரவி சொல்லப்படும் து புயனை கைது செய்து விசாரித்தால் பல உண்மைகளை அறியலாம் என்று அந்த புல்யனை கைது செய்திருக்கிறார்கள் என்னுடைய உரைகளிலேயும் எடுத்து பார்த்தால் பல உண்மைகளை பல விடயங்களை நான் வழியிலே சொல்லியிருக்கிறேன் இந்த விடயங்களையும் உடனடியாக விசாரித்து ஏனைய தரப்பினருக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை